Hi friends, welcome to Dhanash vlog channel. இன்னைக்கு நம்ம நேர் கட்டிங்ல ஒரு பிளவுஸ் தான் கட் பண்ண போறோம். வாங்க, நிறைய பேர் நம்ம பட்டு பாவாடை சட்டை இதெல்லாம் போட்டுட்டு இருந்தோம். பட் எனக்கு அந்த அளவுக்கு வியூஸ் போல. அப்ப நம்மளோட நீங்க எல்லாருமே எப்படி கேக்குறீங்கன்னா பிளவுஸ் தான் கேக்குறீங்க அப்படின்ற அளவுக்கு நான் மைண்ட் இதாயிதான் சரி ஓகே நம்ம பிளவுஸே போட ஆரம்பிப்போம் அப்படின்னு சொல்லி நான் போட ஆரம்பிச்சிருக்கேன். பட்டு பாவாடை சட்டை வந்து அந்த அளவுக்கு வியூஸே போகல. சரி ஓகே நம்ம பிளவுஸ் தான் நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து எதிர்பார்க்குறாங்க போல, சரி அப்ப நம்ம அதே போட்டுடலாம் அவங்களுக்காக அப்படின்னு சொல்லி தான் திருப்பியும் பிளவுஸ் கட்டிங்கே ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நார்மல் பிளவுஸ் கட்டிங், நேர் கட்டிங் ஓகேங்களா, கிராஸ் கட்டிங் கிடையாது, நேர் கட்டிங் போட்டிருக்கேன். ஈஸியான எவ்வளோ ஈஸியா நம்ம கட் பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். இந்த வீடியோவே பார்த்தீங்கன்னா 15 மினிட்ஸ் தான் இருக்கு, 15.30 செகண்ட். இது வீடியோ கரெக்டா நான் ஃபுல்லா எப்படி நான் வெட்டினேனோ அதான் இவ்வளவுதான். நான் ஒரு பிளவுஸை கட் பண்றதுக்கு ஆன நேரமே, நான் எடுத்துக்கிட்ட நேரமே இந்த 15 மினிட்ஸ் தான். 15 மினிட்ஸ்ல ஒரு பிளவுஸை கட் பண்ணி முடிச்சாச்சு. இன்னும் கொஞ்சம் ஸ்பீடா பண்ணோம் அப்படின்னா 10 மினிட்ஸ்ல நம்ம ஒரு பிளவுஸே கட் பண்ணி முடிச்சிடலாம். நார்மல் பிளவுஸை 15 மினிட்ஸ் நான் வீடியோ எடுத்திருக்கேன். பட் ஆனா இதை வேகமா இன்னும் வேகமா கட் பண்ண ஆரம்பிச்சிடும். நம்ம பழக பழக ஈஸியா 10 மினிட்ஸ்லயே நம்ம ஒரு பிளவுஸை கட் பண்ணி முடிச்சிடலாங்க. 15 நிமிஷம் தான் ஆயிருக்கு இந்த நேர் கட்டிங் பிளவுஸ் பண்றதுக்கு. வாங்க கட்டிங் எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி பார்க்கலாம். நம்ம கஸ்டமர் வந்து அளவு பிளவுஸ் கொடுத்துட்டாங்க. அளவு பிளவுஸை நான் எப்படி மடிச்சு போட்டிருக்கேன்னு பாருங்க. இதே மாதிரி சென்டர் பகுதியை கரெக்டாக ஃபிட் பண்ணி ஷோல்டரு, ஆம்கோல், கழுத்து பகுதி இது மூணும் வச்சு கரெக்டாக ஃபிட் பண்ணிக்கோங்க. கீழே வந்து ஏத்த இறக்கம் இல்லாமல் நார்மலாக அதுக்கு ஒரு லைன் போட்டிருக்கேன். நெக்ஸ்ட் ஒரு 1.25 1.5 இன்ச்சுக்குள்ள பிளவுஸ் துணி எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கோங்க. 1 மீட்டருக்கு மேலே தாராளமாக கொடுத்தாங்கன்னா கொஞ்சம் அதிகமான துணியை மடிச்சோன்னா முதுகு பகுதி நல்லா ஸ்டிஃபாக இருக்கும். இவங்களுக்கு நான் 1.25 இன்ச் கிட்ட எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட் கழுத்து பகுதி கிட்ட ஒரு மார்க்கிங் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஷோல்டர் பகுதியில ஒரு மார்க்கிங், கழுத்து பகுதியில ஒரு மார்க்கிங். நெக்ஸ்ட் கரெக்டான அளவை குறிச்சிக்கிட்டு இருக்கேன். நல்லா பாருங்க, கரெக்டான அளவை நான் குறிச்சிக்கிட்டு இருக்கேன். நெக்ஸ்ட் வந்து ஆம்கோல் கிட்ட ஒரு மார்க்கிங். இவ்வளோதாங்க பேக் பார்ட் எடுக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடு. நிறைய பேர் நிறைய அளவுகள் சொல்லி குழப்பமா இருக்கும். இந்த மாதிரி ஒரு முறை நீங்க ட்ரை பண்ணி பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். மறக்காம இதை ஸ்டிச் கட் பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருந்துச்சுன்றத மறக்காம எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. பிகினர்ஸ் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். நெக்ஸ்ட் பாருங்க, எல்லாத்துலயுமே கால் இன்ச்சு கால் இன்ச்சு நான் எக்ஸ்ட்ராவா கூட்டியிருக்கேன். அது வந்து நம்ம தையலோட அளவு ஓகேங்களா. கழுத்து பகுதி, கழுத்து வந்து அவங்களுக்கு ரொம்ப கொஞ்சம் மெச்சூரானதுனால கழுத்து ரொம்ப பேன் வேண்டாம், நார்மலாக கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால கழுத்து அகலம் வந்து நான் 2.75 இன்ச்சு தான் அந்த பிளவுஸ்ல இருந்துச்சு, நான் அதே மாதிரியே வச்சிருக்கேன். நல்லா சில பேர் வந்து கழுத்து இறக்கமா கீழே நல்லா இறக்கமா கேட்பாங்க. அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு நல்லா 3 இன்ச்சு அகலம் எடுத்து வச்சிங்க அப்படின்னா அழகா இருக்கும் பாக்குறதுக்கு. நெக்ஸ்ட் கரெக்டான அளவுல ஒரு லைனு, தையலுக்கான ஒரு 2 இன்ச்சுக்கு ஒரு லைன். ஓகேங்களா? இப்ப எல்லா அளவுகளுமே குறிச்சாச்சு. நான் இப்ப ஒரு அளவு நான் குறிக்கல, அதுக்கு முன்னாடி கட் பண்ண போறேன். இது வரைக்கும் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா அது என்ன அளவு குறிக்கலன்னு சொல்லி மறக்காம எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. பட் கட் பண்ண போயிட்டு அதுக்கப்புறம் நான் பார்த்துட்டு, ஓ நம்ம இதை குறிக்கல அப்படின்னு சொல்லிட்டு நான் குறிக்க ஆரம்பிச்சேன். இது வரைக்கும் வீடியோ பார்த்து கண்டுபிடிச்சிருந்தீங்க அப்படின்னா அதை எனக்கு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் கழுத்து பகுதியில நம்ம கட்டிங் லைன் எங்க போட்டிருக்கோமோ அந்த இடத்துல கரெக்டா கட் பண்ணணும். ஓகேங்களா? கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கண்டுபிடிச்சிருந்தவங்க கண்டிப்பா எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. கையோட கண்டுபிடிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு என்னோட வாழ்த்துக்கள். கண்டிப்பா நீங்களும் பிளவுஸ்ல ஆர்வமா இருக்கீங்க. ஓகே, வீடியோஸ் பார்த்து பார்த்து ஓரளவுக்கு ஆர்வமாயிட்டீங்க, கண்டுபிடிச்சிட்டீங்க அப்படின்னு சொல்லி உங்களுக்கு என்னோட பாராட்டுக்கள். நெக்ஸ்ட் வந்து நான் கையில எதுக்கு போட்டு காமிச்சேன் அப்படின்னா, சென்டர் பாயிண்ட் எடுத்து கையில ஃபிட் பண்ணோம் அப்படின்னா இந்த மாதிரி தாங்க வரும். அதோட பெண்டிங் வந்து கரெக்டா இருக்காது. அப்போ வந்து உங்களுக்கு ஆம்கோல்ல சுருக்கம் ஏற்படும். இந்த பாருங்க, இப்ப இதுல சென்டர் பகுதி எடுத்து அந்த ஆம்கோல் ஸ்கேல் வச்சு அந்த ரவுண்ட் போட்டதுக்கும் மேல நான் ஏற்கனவே கை வச்சு போட்டதுக்கும் உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். இப்ப பாருங்க, அழகா அந்த ஆம்கோல் வந்து நல்லா பெண்டிங் ஆகி வந்திருக்கு. அப்ப வந்து உங்களோட ஆம்கோல் கிட்ட வந்து சுருக்கங்கள் வந்து வராது, நீட்டா இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. பேக் பார்ட்டு அவ்வளோதான், சிம்பிளா ரொம்ப மெதுவாக தான் பிகினர்ஸ்க்காக நான் சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன். வீடியோ ஓட விடவோ எதுவுமே நான் செய்யலை, நார்மலா ஸ்டிச் பண்ணி கட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். கரெக்டான ஸ்பீட்ல தான் வச்சிருக்கேன். அது வீடியோ பார்த்தாலே தெரியும், வீடியோவே 15 மினிட்ஸ் தான். இந்த 15 மினிட்ஸ் தான் இந்த பிளவுஸை நான் கட் பண்ண எடுத்ததுக்கான நேரமும். இதை வந்து பட்டி பகுதி நான் எப்பயுமே ஸ்டிச் பண்ணும் போது தான் பட்டி பகுதியை கட் பண்ணுவேன். அதனால எந்த ஒரு குறிப்பிட்ட அகலம் நீளம் வச்சு அதை கட் பண்ணி எடுத்துக்குவேன். நெக்ஸ்ட் நம்ம கட் பண்ண போறது வந்து கைப்பகுதி. கை இந்த துணி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அகலமாவே இருக்கு. அதனால கை வந்து 9 இன்ச்சு கிட்ட இருக்கு. அதனால நம்ம வந்து ஒட்டு வைக்கிறதுக்கு அவசியம் இல்லை. அதனால நம்ம அப்படியே தச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நாலா மடிச்சு போட்டுட்டேன். நெக்ஸ்ட் நம்ம எவ்வளவு இன்ச்சு மடிப்போமோ கைக்கு அந்த இன்ச்சுக்கு ஒரு ஸ்கேல் வச்சு லைன் போட்டுக்கோங்க. ஏற்ற இறக்கங்களுக்கு ஒரு லைன் போட்டு அதையும் கட் பண்ணிக்கோங்க. அவங்க வந்து ஒரு இன்ச்சு வந்து கை இறக்க வைக்க சொன்னாங்க இந்த கஸ்டமர். அதனால 1 இன்ச்சு இறக்க வச்சுதான் நான் வந்து கை ஜாயின் பண்ணியிருக்கேன், வெட்டியிருக்கேன். முதல்ல வந்து வச்சு பார்க்குறேன் பாருங்க. 1 இன்ச் வந்து இறக்கம் கொடுக்கல, வெறுமனையாக வச்சு பார்க்குறேன். நெக்ஸ்ட்டு அதே அதை 1 இன்ச்சு கேட்டாங்கன்னா அதை நம்ம அப்படியே மேலே 1 இன்ச்சுக்கு ஏற்றிடுவோம். ஓகேங்களா? அந்த இதை ஏற்றி ப்ளவுஸை கரெக்டாக அந்த ஃபிட்டிங்கில் வச்சுக்கிட்டு ஆம்கோல் அளவு, நெக்ஸ்ட்டு ஷோல்டர் கிட்ட கையோட அளவு, இது ரெண்டு அளவு மார்க் பண்ணாலே போதும். கை வந்து சூப்பராக உங்களுக்கு ஃபினிஷிங்காக வந்துருங்க. ட்ரை பண்ணி பாருங்க. அவ்வளோதான், ரெண்டே அளவுகள் தான் அளவு ப்ளவுஸ்ல இருந்து நம்ம எடுக்க போகிறது. நெக்ஸ்ட்டு நம்ம வந்து அந்த பின்பக்கத்துல அந்த கையோட அளவு எந்த இடத்துல இருக்கோ அதுல ஒரு டாட் வச்சுக்கோங்க. இது இன்னும் கொஞ்சம் ஈஸியா இருக்கும். ஆம்கோல் ஸ்கேல் வச்சு பெண்ட் பண்ணி போட்டாலும் சூப்பரா இருக்கும். இல்ல எனக்கு ஆம்கோல் ஸ்கேல் இல்லை சிஸ்டர், எப்படி போடுறது அப்படின்ற மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த ஐடியா நல்லா இருக்கும். அவங்க பின்பக்க அளவு, முன்பக்க அளவை எடுக்காதீங்க, பின்பக்க அளவை எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நடுவுல சென்டர்ல எந்த இடத்துல வருதோ அந்த இடத்துல ஒரு மார்க்கிங் கொடுத்துருக்கேன் பாருங்க. அந்த மாதிரி கொடுத்துட்டு அந்த இடத்துல கரெக்டா பெண்ட் பண்ணி லைனை ஜாயின் பண்ணிருங்க. ஸ்டிச்சிங் மேலே கொடுத்துருக்காம நான் கீழே ஜாயின் பண்ணிட்டேன், அதுதான் கொஞ்சம் சரி பண்ணிட்டேன். பெண்டிங் கொடுத்து கையை வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இவ்வளோதாங்க கைப்பகுதி வெட்டி எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக பர்ஃபெக்டாக வரும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. நார்மல் ப்ளவுஸுக்கு உடம்போட ஃபிட்டாக நல்லா வந்திருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. இன்னொரு சிஸ்டர் வந்து பின்பக்கத்தையும் கையையும் ஜாயின் பண்ணி காட்டுங்க சிஸ்டர் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. கையில வந்து நான் என்னைக்குமே அர்க்காத் பண்ண மாட்டேங்க. எந்த இடத்துல வரணும் அப்படின்றத ஆம்கோல் வந்து தையலுக்கும் நெக்ஸ்ட் கையோட சென்டர் பகுதிக்கு மட்டும்தான் அர்க்காத் பண்ணியிருப்பேன். நெக்ஸ்ட் பேக் பார்ட்டை எடுத்து அதை வச்சு காட்ட சொன்னீங்க. அந்த பேக் பார்ட் பாருங்க, இதுதான் பேக் பார்ட்டு. பேக் பார்ட்ல நான் எந்த இடத்துல மார்பு சுற்றளவை அர்க்காத் பண்ணிருக்கேனோ அந்த இடம் தாங்க மெயின். கையில எந்த இடத்துல வரணுங்கிறது அவசியமே கிடையாது. அதை நீங்க மெயினா கையை நீங்க ஃபுல்லாவே ஸ்டிச் பண்ணிட்டு கரெக்டா எந்த இடத்துல அந்த அர்க்காத்தும் அந்த கை வர்ற அளவுக்கு பேலன்ஸ் துணி ஓகே கரெக்டா வருது பாருங்க. அதனால ஒரு இன்ச் தான் கம்மியா இருக்கு, அதனால எனக்கு பிரச்சனை இல்லை. சில பேருக்கு அந்த நம்ம அர்க்காத் பண்ணிருக்க அளவுக்கு அந்த கையோட அளவு வராது. அந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து எவ்வளவு அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு ஒரு பீஸ் வந்து ஒட்டு கொடுத்துக்கோங்க. ஒட்டு கொடுத்து ஜாயின் பண்ணிக்கோங்க. எவ்வளோ சிம்பிளா நம்ம ஒட்டு கொடுக்கலாம் அப்படிங்கிறதுக்கு நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். மறக்காம சேனல்ல போய் வாட்ச் பண்ணுங்க. ரொம்ப லென்த்தா ஃபுல்லா கொடுத்து சில பேர் வந்து ஒட்டு கொடுத்துட்டு இருப்பாங்க. அந்த அளவுக்குலாம் வேண்டாங்க. நமக்கு எந்த இடத்துல ஒட்டு கொடுக்கணும், ஆம்கோல் கிட்ட தான் நமக்கு அளவு தேவை. அப்போ அந்த ஆம்கோல் இடத்துல மட்டும் ஒட்டு கொடுக்குற மாதிரி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். மறக்காம வீடியோ போய் செக் பண்ணுங்க. அது வந்து கிட்டத்தட்ட ஒரு 50K views போயிடுச்சு. ரொம்ப ரொம்ப சூப்பரா இருந்துச்சுன்னு நிறைய பேர் கமெண்ட் பண்ணீங்க. கமெண்ட் பண்ண எல்லாருக்குமே நன்றி. இந்த வீடியோ பிளவுஸுமே கட்டிங் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி மறக்காம எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக்கும் கொடுத்துருங்க. உங்களோட லைக் அண்ட் கமெண்ட் தான் எங்களோட மோட்டிவேஷன்ல.
நெக்ஸ்ட் பின்பக்க பிளவுஸை போட்டு முன்பக்க அளவை நான் எடுப்பேங்க. தனித்தனியா அளவு எடுக்க மாட்டேன். பின்பக்க அளவை போட்டு தான் முன்பக்க அளவை எடுப்பேன். கரெக்டான அளவுல ஒரு மார்க்கிங், கால் இன்ச்சு ஒரு கால் இன்ச்சு இல்லை அரை இன்ச்சுக்கு ஒரு எக்ஸ்ட்ராவா வருது. அது எதுக்கு அப்படின்னா சுருக்குங்க இது வைக்கிறோம் இல்லையா, டாட் வைக்கிறோம் இல்லையா ஆம்கோல் கிட்டலாம், அந்த ஆம்கோல் சுருக்கத்தை சரி பண்றதுக்காக எக்ஸ்ட்ராவா ஒரு கால் இன்ச்சு விட்டுருக்கேன். நெக்ஸ்ட் அந்த ஆம்கோலை வந்து நம்ம பின்பக்கம் எப்படி இருக்கோ அதே மாதிரி வரைஞ்சுக்கோங்க. அவ்வளவுதான். 4 அதை அப்படியே வச்சு ஸ்கேல் வச்சு வரைங்க. கை வச்சு போடுறத காட்டிலுமே ஸ்கேல் வச்சு போட்டீங்க அப்படின்னா அளவுகள் வந்து மாறாது, நீட்டா உங்களுக்கு சூப்பரா வந்திருக்கும். நெக்ஸ்ட் பின்பக்க பிளவுஸ் நம்ம எடுத்தாச்சு. நெக்ஸ்ட் அளவு பிளவுஸ்ல இருந்து எதை எதை நம்ம மென்ஷன் பண்ண போறோம் அப்படின்னா சென்டர்ல டாட்டு எவ்வளோ நீளம் இருக்கு முன்னாடி அப்படின்றதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை வந்து கரெக்டா தையலுக்கான 1 இன்ச்சு நான் இறக்கி கீழே வச்சு அதுக்கப்புறமா எந்த அளவு வேணுமோ அந்த இடத்துல குறிச்சிருக்கேன். பிளவுஸை இழுக்காதீங்க, நேரா ஸ்ட்ரைட்டா பிடிங்க. ரொம்ப இழுத்து பிடிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. இது வந்து நேர் கட்டிங்னால அப்படியே தான் இருக்கும். சில பேர் கிராஸ் கட்டிங் கேட்பாங்கல்ல, அது வந்து ரொம்ப இழுத்து கொடுக்குற மாதிரி இருக்கும். அதுவுமே நீங்க இழுக்காம நார்மலா வச்சு அளவெடுங்க, பிளவுஸ் உங்களுக்கு பர்ஃபெக்டா வரும். நெக்ஸ்ட் நம்மளோட கழுத்து அளவு, பின்பக்க அளவை தான் நம்ம மார்க் பண்ணியிருக்கோம். இப்போ முன்பக்க அளவுல கழுத்து கரெக்டா 1/4 இன்ச்சு தையலுக்கு இறக்கி வச்சுக்கோங்க. ஃபிட்டா அந்த இடத்துல நம்ம சோல்டரை வச்சுட்டு பிடிச்சிக்கிட்டு நேரா எடுத்து விட்டு கழுத்தோட இதை அளவை குறிங்க. கரெக்டான அளவை குறிச்சிட்டு 1/4 இன்ச்சு மேலே ஏற்றி தையலுக்கு ஒரு 1/4 இன்ச்சு கீழே, தையலுக்கு வந்து கீழே 1/4 இன்ச்சு போட்டுறாதீங்க, கழுத்து ரொம்ப இறக்கம் கொடுத்துரும், அசிங்கமாயிரும். மேலே ஏற்றி ஒரு 1/4 இன்ச்சு தையல். அது சில பேர் பிகினர்ஸ் நிறைய பேர் இந்த தப்பு பண்ணுவீங்க. நானும் பிகினரா இருந்தப்ப இந்த தப்பை நான் அடிக்கடி பண்ணியிருக்கேன். அதனாலதான் அந்த தப்பை பண்ணாதீங்கன்னு சொல்லி உங்களுக்கு வார்ன் பண்றேன். கழுத்து வந்து நல்லா இறக்கமா கொடுத்துக்கோங்க. ஏன்னா முன்பக்கம் வந்து நல்லா இறக்கமா கொடுத்தாதான் ரொம்ப இழுத்து பிடிச்சாப்புல இல்லாம நல்லா இருக்கும் பார்க்க. நெக்ஸ்ட் நம்ம வந்து கழுத்தோட அகலம் எவ்வளோ இருக்கோ அதோட தையலுக்கான அரை இன்ச்சையும் சேர்த்துக்கிட்டு 3 இன்ச்சுங்க பிளஸ் 1 இன்ச் மட்டும் ஆட் பண்ணிட்டோம் அப்படின்னா கரெக்டா நம்மளோட மெயின் டாட் வந்துடும். என்னோட ஸ்டிச்சிங் படி கட் பண்ற என்னோட மெத்தட் படி கட் பண்ணீங்கன்னா கரெக்டா 4 இன்ச்சுல அளந்து அந்த இடத்துல நான் ஒரு டாட் வச்சிருக்கேன். இந்த கழுத்துன்னு இல்லை, யாருக்கு எவ்வளவு கழுத்து நீங்க இன்ச் அளவு வைக்கிறீங்களோ அந்த அளவு பிளஸ் நம்ம தையலுக்காக விட்ட அளவு அதோட ஒரே ஒரு இன்ச்சு நீங்க கூட்டிக்க போறீங்க. இப்ப இது 2.75 இருந்துச்சு அவங்களோட கழுத்து அகலம். 1/4 இன்ச்சு தையலுக்கு 3 இன்ச்சு வச்சுக்கிட்டு பிளஸ் 1 இன்ச்சு கூட்டி 4 இன்ச்சுல கரெக்டான மெயின் டாட் பிடிக்கிறதுக்கு ஒரு லைன் போட்டிருக்கேன். இந்த பக்கம் வந்து 2 இன்ச் எடுத்திருக்கேன். அந்த சைடு வந்து 1.5 இன்ச் எடுத்திருக்கேன். இந்த சைடுனா அதாவது கழுத்து பகுதி கிட்ட 2 இன்ச் எடுத்திருக்கேன். ஆம்கோல் கிட்ட 1.5 இன்ச் கட் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து லைன் வச்சு ஜாயின் பண்ணிடலாம்.
அவ்வளோதாங்க. பின்பக்கம் முன்பக்கம் ஈஸியா நம்ம பின்பக்கத்தை வச்சு முன்பக்கத்தை நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சு. இவ்வளோ ரொம்ப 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 சிம்பிளான மெத்தட். நேர்ல போட்டிருக்கேன் பாருங்க. எதனால நேர்ல போட்டிருக்கேன் அப்படின்னா, நம்ம இன்னைக்கு பார்த்துட்டு இருக்கிறது நேர் கட்டிங் பிளவுஸ். நெக்ஸ்ட் அடுத்து நம்ம கிராஸ் கட்டிங் பிளவுஸும் பார்க்கலாம். அடுத்தடுத்த வீடியோஸை மறக்காம வாட்ச் பண்ணுங்க. வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கரெக்டா நம்ம லைன் போட்டுக்கிறதுலயே கட் பண்ணுங்க. அப்படின்னா தான் அழகா பிளவுஸ் வந்து சூப்பரா உங்களுக்கு ஃபினிஷிங்கா வரும். கட்டிங் எந்த அளவுக்கு அழகா ஃபினிஷிங்கா நம்ம பண்றோமோ ஸ்டிச்சிங்கும் அதே அளவுக்கு சூப்பரா வருங்க. நம்ம கட் பண்ணும் போதே எல்லா மார்க்கிங்கும் கரெக்டா வச்சு கட் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். ஸ்டிச் பண்ணும்போது அழகா நம்ம சூப்பரா ஸ்டிச் பண்ணிடலாம். ஸ்டிச் பண்ணும்போது பட்டி பகுதியெல்லாம் நம்ம எப்படி சூப்பரா ஜாயின் பண்றதுன்றத அடுத்தடுத்த வீடியோஸ்ல உங்களுக்கு நான் தெளிவா எக்ஸ்பிளைன் பண்றேன். பிகனர்ஸ், இது உங்களுக்கான வீடியோ. பிளவுஸ் கட்டிங்க எனக்கு தைக்க தெரியும் சிஸ்டர், வெளியே பிளவுஸ் கட்டிங்க்கு இவ்வளோ ரேட்டிங் நம்ம கொடுக்கணுமா அப்படின்னு ஃபீல் பண்ணாதீங்க. உங்க பிளவுஸை நீங்களே தச்சுக்கலாம். ஒரு அளவு பிளவுஸ் மட்டும் இருந்தா போதும். பர்ஃபெக்டா இதே மாதிரி நீங்களும் தைக்கலாம். மறக்காம சேனலை வாட்ச் பண்ணுங்க. நெக்ஸ்ட் நம்ம கழுத்து பகுதியை அடிச்சு திருப்புறதுக்கு ஒரு கிராஸ் பீஸ் வேணும் இல்லையா? அந்த கிராஸ் பீஸை இதுதான் எக்ஸ்ட்ராவா இருக்கிற பிட்டு. அது கிராஸ்ல நான் எப்படி துணியை இழுத்து பாக்குறேன் பாத்தீங்களா? இந்த மாதிரி இழுங்க. இழுத்துட்டு கிராஸ்ல லைன் போட்டு அந்த கழுத்து பீஸ் எடுங்க. அப்பதான் கழுத்து வந்து அழகா சுருக்கம் இல்லாம நீட்டா பர்ஃபெக்டா வரும். கரெக்டா அந்த ஸ்கேல் அளவுக்கு தாங்க அந்த துணியை நான் கட் பண்ணுவேன். ரெண்டா மடிச்சு கட் பண்ணி மீதி துணியை எக்ஸ்ட்ராவா மடிக்கிறதுக்கு கரெக்டா வரும். ஒரு 6 பீஸ் கிட்ட கட் பண்ணிக்கிட்டேன். நேர் கட்டிங் பிளவுஸ் இவ்வளோ தானா, இவ்வளோ ஈஸியா கட் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்ற அளவுக்கு நம்மளோட மெத்தட் இருக்கும். கண்டிப்பா நம்ம மெத்தட்ல ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் எந்த மாதிரி இன்னும் என்ன தெளிவா உங்களுக்கான விளக்கம் வேணும் அப்படின்னு எதிர்பார்த்தீங்கன்னா அதையும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவேன். உங்க பிளவுஸை மத்தவங்ககிட்ட கொடுத்து தைக்கிறத காட்டிலும் நீங்களே தைச்சு போடுறப்ப அது இன்னும் உங்களுக்கு வந்து ரொம்ப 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 சூப்பரா இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. என்னோட வீடியோவை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நான் போடுற வீடியோஸ் வந்து நோட்டிபிகேஷன்ல வரும். உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோஸ் பார்க்கவும் ஈஸியா இருக்கும். பாருங்க என்னென்ன பீஸ்லாம் 15 நிமிஷத்துல நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சு. பின்பக்கம், முன்பக்கம், பட்டி பகுதி, கைப்பகுதி, நெக்ஸ்ட் வந்து கழுத்து பீஸ் திருப்புறதுக்கு. இவ்வளவுதாங்க. சிம்பிளா நீட்டா கட் பண்ணியாச்சு. ஸ்டிச்சிங் வீடியோவை நாளைக்கு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பார்த்தவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thanks for வாட்சிங்.